faira update செய்திகள். வணிக பகுதிகளை பிரித்து வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்தியை விரிவாக காண்போம். தெருவாரியாக நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்கும் போது வணிக பகுதிகளை பல்வேறு பாகங்களாக பிரிக்க வேண்டும் என தமிழக அரசு அமைத்த உயர்நிலைக்குழு தெரிவித்துள்ளது. நில வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்க ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வாசுகி தலைமையில் உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழுவினர் மண்டல வாரியாக சார் பதிவாளர் அலுவலகங்களை தேர்வு செய்து ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டனர். சென்னை, வேலூர் மண்டலங்களில் வழிகாட்டி மதிப்பு ஆய்வுகள் முடிந்துள்ளன. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்கும் நேரத்தில் முரண்பாடுகள் களைவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். சென்னை, வேலூர் மண்டலங்களில் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒட்டிய பகுதிகளை தாக்கம் மிக்க இடம் என வகைப்படுத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த இரு மண்டலங்களிலும் தெருவாரியாக வணிக பகுதிகளுக்கான நில வழிகாட்டி மதிப்புகளில் முரண்பாடுகள் காணப்படுகின்றன. ஒரு தெரு என்பது மிக நீண்ட பெரிய பகுதியாக வருவதால் இதை ஒன்றுக்கு மேற்பட்ட பாகங்களாக பிரித்து மதிப்பு நிர்ணயிக்க வேண்டும். அதற்கு ஏற்ற வகையில் சார் பதிவாளர் அலுவலகம் வாரியாக பிரித்து புதிய மதிப்பு பரிந்துரைகளை அனுப்ப வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.